குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நம. என்னோட குருநாதர் திரு ரமண மகரிஷி மற்றும் pothuvudaimoorrthy ஐயா வணங்கிட்டு நான் கோவையிலிருந்து எஸ்கே பேசுகிறேன். இந்த காணொலியை பார்த்துக்கிட்டு இருக்க உலக மக்கள் அனைவருக்கும் நான் ஏஎல்பி பற்றி சில ஏஎல்பியை பற்றி சில விஷயங்கள் சொல்ல வந்திருக்கேன். இந்த ஏஎல்பினா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜோதிடத்தை ஒரு சின்ன சாஃப்ட்வேராக சுருக்கி கொண்டு வந்து நம்ம கையில் கொடுத்துருக்காரு. கூகுள் மேப் மாதிரி இது ஒரு மேப்பாக்கி கொடுத்துருக்காரு. இந்த கல்வியை வந்து நாங்கள்லாம் வந்து ஏற்கனவே பாரம்பரியம் படிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் ஜோதிடராக இந்த ஏஎல்பி படிச்சிருக்கோம். அப்படி எல்லாருமே பாரம்பரியம் படித்து இதெல்லாம் படிச்சுட்டு தான் வந்து படிக்கணுமான்றதில்ல. பாரம்பரியம் படித்தவங்களும் படிக்கலாம், இல்லை எதுவுமே தெரியாது, ஜோதிடத்தை பற்றியே தெரியாதுன்ற ஒருத்தர் கூட இந்த கல்வியை படிக்கிற அளவுக்கு ரொம்ப அழகாக புரியும்படியான இன்றைக்கி இருக்க டெக்னாலஜிக்கு தகுந்த மாதிரி எல்லாத்தையுமே வடிவமைச்சு கொடுத்துருக்காரு நமது குருநாதர் திரு pothuvudaimoorrthy ஐயா. இதில் வந்து பல நூற்றுக்கணக்கான ஆசிரியர்களை நியமிச்சிருக்காரு. அனைத்து மொழிகளிலும் இந்த ஏஎல்பி சொல்லிக் கொடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த ஏஎல்பிங்கிறத ஏன் என்னோட குருநாதர் குடும்பத்தில் யாராவது ஒருத்தராவது படிக்கணும்னு நினைக்கிறாருன்னா, ஒரு உதாரணத்துக்கு நாம் வந்து ஒரு பொண்ணு பார்க்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம், அல்லது ஒரு மாப்பிள்ளை பார்க்கணும்னு முடிவு பண்ணிட்டோம்னா, நாம் நேராக என்ன பண்ணுறோம், ஒரு பத்து இருபது ஒரு ஐம்பது ஜாதகத்தையாவது பார்க்குறோம். இந்த ஐம்பது ஜாதகத்தையும் எடுத்துக்கிட்டு நாம் ஒரு ஜோதிடரை தேடி, என்ன மாதிரி ஒரு ஜோதிடரை தேடி நீங்கள் வரணும். ஆனால் அந்த ஐம்பது ஜோதிடத்தையும் ஐம்பது ஜாதகத்தையும் பார்த்து அவங்களுக்கு சொல்கிறதுக்கு டைம் அதிகமாகுது, பத்தாவதுக்கு பணம் விரயமாகுது, பத்தாவதுக்கு உங்களுக்கு அலைச்சல் அதிகமாகுது. இது எல்லாத்தையுமே குறைக்கிறதுக்கு நீங்களே ஏஎல்பி பேசிக்கின்றதை ஒரு அளவுக்கு படிச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கே சில நார்மலான பார்க்கக்கூடிய விஷயங்களை நீங்களே பார்த்து அது அதில் தேர்வெடுத்து ஒரு நாலு அஞ்சு எடுத்துகிட்டு போய் கூட அளவாக ஜாதகத்தை நீங்கள் ஒரு நல்லா என்ன மாதிரி ஒரு ஜோதிடத்தை கொடுத்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய வழியை வந்து நீங்கள் சுலபமாக தெரிஞ்சு பயன்படுத்த முடியும். அதுபோல் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய குடும்பம் மற்றும் உறவினர்கள், நண்பர்கள்னு சொல்லி உங்களுக்கு தேவையான அனைத்து விஷயங்களுமே வாழ்க்கையில் நல்லது கெட்டது அனைத்தையுமே நீங்கள் தெரிஞ்சு அதோடைய கஷ்ட நஷ்டங்களை புரிஞ்சு நீங்கள் பயணி பயணிக்க முடியும் வாழ்க்கை பயணத்தில். அதுக்கு தகுந்த மாதிரி தான் வடிவமைச்சிருக்காரு. பல ஆண்டு காலம் கஷ்டப்பட்டு இந்த ஏஎல்பி சாஃப்ட்வேரை உருவாக்கியிருக்காரு என்னோட குருநாதர் திரு pothuvudaimoorrthy ஐயா. பத்தாவதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆசிரியர்களும் ரொம்ப சிறந்த முறையில் உங்களுக்கு எந்த மொழி தெரியுமோ அந்த மொழியில் வகுப்புகளை நடத்தி புரிய வைக்கிறாங்க. அதனால் அனைவரும் இந்த கல்வியை படிக்கணும். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு இந்த சாஃப்ட்வேரை வந்து நீங்கள் நேராக போய் ப்ளே ஸ்டோரில் வந்து அக்ஷய லக்ன பத்ததின்ற பேரில் இருக்குது, நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு இந்த சாஃப்ட்வேரை நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக உங்களுக்கு நார்மலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிய வேண்டிய விஷயங்கள், ராசி நட்சத்திரங்கள், சில விஷயங்கள்லாம் அதில் உங்களுக்கு தெரியும்.
அதை வச்சு நீங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். அதுபோக பார்த்தீங்கன்னா, எனக்கு உள்ள ஆழமாக தெரியணும், எல்லா விஷயத்தையும் நான் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் அதை முடிவு பண்ணிட்டீங்க, இல்லை சரியாக உங்களுக்கு புரியலை அப்படின்னா நீங்கள் நேராக அதில் ஆஃபீஸ் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் ஆஃபீஸை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா ஆஃபீஸில் இருக்கவங்க உங்களுக்கு தகவல் கொடுப்பாங்க. அதை பற்றின வழிமுறையை உங்களுக்கு காட்டுவாங்க. அதன்படி நீங்கள் பின்பற்றினீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜோதிடம்ன்றதோ வாழ்வியல் சம்மந்தப்பட்டதோ அத்தனை விஷயங்களும் நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அதுபோக பார்த்தீங்கன்னா என்னோடய குருநாதர் பார்த்தீங்கன்னா மேலே புஸ்தகங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த புஸ்தகங்கள்லாம் என்னோடய குருநாதர் தான் எழுதி உலக மக்களுக்காக பயன்பாட்டுக்கு கொடுத்துருக்காரு. இன்னும் பல புஸ்தகங்கள் எழுதணும்னு நான் கேட்டுக்கிறேன் அவர்கிட்ட. இந்த புஸ்தகங்கள்லாம் வாங்கியும் நீங்கள் படிச்சிங்கனாலும் உங்களுக்கு பல விஷயங்கள் வந்து தெரிய வரும். நீங்கள் இந்த புஸ்தகங்களை படிச்சுக்கிட்டே கூட நீங்கள் அந்த சாஃப்ட்வேரை பயன்படுத்த முடியும். அப்படிப்பட்ட ஒரு எளிமையாக நம்மளுக்கு எல்லாத்துக்கும் போய் சென்றடையணுன்றக்காக கொடுத்துருக்காரு என்னோட குருநாதர். இதை இந்த உலக மக்கள் அனைவரும் பயன்படுத்தி வாழ்க்கையில் வளமோடு வாழணுன்றக்காக நான் கேட்டுக்கிறேன். கோவையிலிருந்து எஸ்கே. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.